Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் 2 ஸ்பூன்.
லயன் டேட் சிரப்
சென்னை மேயருக்கு நன்றி தெரிவித்து பேனர் வைத்த அதிமுக கவுன்சிலருடன் திமுகவினர் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட புழல் 24வது வார்டில் உள்ள சிவராஜ் விளையாட்டு திடல் 2,80,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும நகர வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நவீன விளையாட்டு திடலாக மாற்றப்பட்டுள்ளது. இதனை காணொலி காட்சி மூலம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மாதவரம் எம்எல்ஏ சுதர்சனம் உள்ளிட்டோர் பங்கேற்ற நிலையில் திடலுக்கு வெளியே சென்னை மேயருக்கு மட்டும் நன்றி தெரிவித்து பேனர் வைத்திருந்த 24வது வார்டு அதிமுக கவுன்சிலர் சேட்டுடன் திமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பதிலுக்கு வார்டு கவுன்சிலர் என்ற முறையில் தன்னை மேடையில் ஏற்றாதது ஏன் என கேட்டு சேட்டுவும் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
இர்ரெகுலர் பீரியட்ஸ் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் 2 ஸ்பூன்.
லயன் டேட் சிரப்
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.